குறள் நானூற்றி எண்பத்து ஒன்று. பகல் வெல்லும் கூகையை காக்கை இகல் வெல்லும். வேந்தர்க்கு வேண்டும் பொழுது. குறள் விளக்கம். பகல் நேரமாக இருந்தால் கோட்டானை காக்கை வென்று விடும். எனவே எதிரியை வீழ்த்துவதற்கு ஏற்ற காலத்தை தேர்ந்தெடுக்க வேண்டும். குறள் நானூற்றி எண்பத்து இரண்டு. பருவத்தோடு ஒட்ட ஒழுகல் திருவினை. தீராமை ஆர்க்கும் கயிறு. குறள் விளக்கம். காலம் உணர்ந்து அதற்கேற்ப செயல்படுதல் அந்த நற்செயலின் வெற்றியை நழுவவிடாமல் கட்டிப்பிணிக்கும் கயிறாக அமையும். குறள் நானூற்றி எண்பத்து மூன்று. அருவினை என்ப உளவோ கருவியான். காலம் அற ந்து செய்யின். குறள் விளக்கம். தேவையான சாதனங்களுடன் உரிய நேரத்தையும் அறிந்து செயல்பட்டால் முடியாதவை என்று எவையுமே இல்லை. குறள் நானூற்றி எண்பத்து நான்கு. ஞாலம் கருதினும் கைகூடும் காலம் கருதி இடத்தாற் செய்யின். குறள் விளக்கம். உரிய காலத்தையும் இடத்தையும் ஆய்ந்தறிந்து செயல்பட்டால் உலகமே கூட கைக்குள் வந்துவிடும். குறள் நானூற்றி எண்பத்து ஐந்து. காலம் கருதி இருப்பர் கலங்காது. ஞாலம் கருதுபவர். குறள் விளக்கம். கலக்கத்துக்கு இடம் தராமல் உரிய காலத்தை எதிர்பார்த்து பொறுமையாக இருப்பவர்கள் இந்த உலகத்தையே கூட வென்று காட்டுவார்கள். குறள் நானூற்றி எண்பத்து ஆறு. ஊக்க முடியான் ஒடுக்கம் பொருதகர். தாக்கற்கு பேரும் தகைத்து. குறள் விளக்கம். கொடுமைகளை கண்டும் கூட உறுதி படைத்தவர்கள் அமைதியாக இருப்பது அச்சத்தினால் அல்ல, அது ஆட்டுக்கடா ஒன்று தனது பகையை தாக்குவதற்கு தன் கால்களை பின்னுக்கு வாங்குவதை போன்றதாகும். குறள் நானூற்றி எண்பத்து ஏழு. பொள்ளென ஆங்கே புறம்வேறார் காலம் பார்த்து. உள்வேற்பர் ஒள்ளி அவர். குறள் விளக்கம். பகையை வீழ்த்திட அகத்தில் சினங்கொண்டாலும் அதனை வெளிப்படுத்தாமல் இடம் காலம் இரண்டுக்கும் காத்திருப்பதே அறிவுடையார் செயல். குறள் நானூற்றி எண்பத்து எட்டு. செருநரை காணின் சுமக்க இருவரை. காணின் கிழக்காம் தலை. குறள் விளக்கம். பகைவர்க்கு முடிவு ஏற்பட்டு அவர்கள் தாமாகவே தலைகீழாக கவிழ்ந்திடும் உரிய நேரம் வரும் வரையில் தங்களின் பகையுணர்வை பொறுமையுடன் தாங்கிக் கொள்ள வேண்டும்.
குறள் நானூற்றி எண்பத்து ஒன்பது. எய்தற்கரியது ஏய்ந்த கால் அந்நிலையே செய்தற்கரிய செயல். குறள் விளக்கம். கிடைப்பதற்கு அரிய காலம் வாயக்கும்போது அதை பயன்படுத்தி கொண்டு அப்போதே செயற்கரிய செய்து முடிக்க வேண்டும். குறள் நானூற்றி தொன்னூறு. கொக்குக்க கூம்பும் பருவத்து மற்றதன் குத்தொக்க சீர்த்த இடத்து. குறள் விளக்கம். காலம் கைகூடும் வரையில் கொக்கு போல் பொறுமையாக காத்திருக்க வேண்டும். காலம் வாய்ப்பாக கிடைத்ததும் அது குறி தவறாமல் குத்துவது போல் செய்து முடிக்க வேண்டும்.